எல்லாத்தையும் விட மக்கள் இருக்காங்களா? இந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு ஆன்ரோடு ப்ராஜெக்ட், அதுவும் எல்லா அம்யூனிட்டிஸோட ப்ளஸ் பக்கத்தில் வந்துட்டு ஒரு மினி டவுனோட இருக்குன்றப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. பர்டிகுலர் இந்த ஏரியாவில் நிறைய சைட்டை பார்க்க முடிஞ்சது.
ஓகே சார், கண்டிப்பாக சார்.
இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்கள்கிட்ட வாங்கினோம்னா அப்படி என்ன யூனிக்னஸ் சொல்லுவீங்க நீங்கள்?
சார்
உங்கள் கையில் வெறும் மூணு லட்ச ரூபா இருந்தாலே போதுங்க, உங்களால் இங்கே பிளாட் வாங்கிக்கிற முடியுங்க. அதோட உங்கள் கையில் ஒரு எட்டு லட்ச ரூபா இருந்தாலே போதும், நீங்கள் இங்கே ஒரு வீடு கட்ட முடியுங்க.
உங்களோட இடம் வந்து எங்ககிட்ட வாங்கியிருக்கீங்க, உங்களோட இடம் இருக்குது, டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்க.
சரி, ஓகே, சரி,
ஜஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட கால் பண்ணுறீங்க, இந்த மாதிரி என்னோட இடத்த விற்று கொடுக்கணும், நீங்கள் விற்று கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எங்கள் ஆஃபீஸ் சைடு வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ப்ராப்பர்ட்டி விற்று கொடுக்குறது எங்களோட.
ஆ, ஓகே ஓகே
இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்கோ அதுலேருந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஃபைவ் ஆர் டென் ருபீஸ் அந்த அளவுக்கு கூட நம்மளுக்கு குறைக்க மாட்டோம் சார். அன்றைக்குள்ள மார்க்கெட் ரேட்டுக்கு நம்ம உங்களுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RAHEEM T V. நான் உங்க ரஹீம் பேசிக்கிட்டு இருக்கேன். காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஆன் ரோட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்ல தாங்க நின்றுகிட்டு இருக்கோம். இது ஒரு பிரைம் லொகேஷன்ல வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்க கையில வெறும் மூணு லட்ச ரூபா இருந்தாலே போதுங்க, உங்களால இங்க பிளாட் வாங்கிக்கிற முடியுங்க. அதோட உங்க கையில ஒரு எட்டு லட்ச ரூபா இருந்தாலே போதும், நீங்க இங்க ஒரு வீடு கட்ட முடியுங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் இந்த ப்ராஜெக்ட்டை சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் இருக்கு, இன்னும் என்னென்னலாம் வரப்போகுது, இந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு ஜெட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம RAHEEM TV சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், நம்ம பக்கத்தில் சார் இருக்காங்க. சார் கிட்ட தான் இந்த சைட்டை பற்றின முழுமையான விவரங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hi sir.
Hi sir,
Sir சொல்லுங்கள், உங்கள் பேர், நம்ம கம்பெனியோட பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
என்னோட பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜி முத்துப்பாண்டி ராஜா சார். நான் வந்து நம்ம family builder and developer private லிமிடெடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக வந்து நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே சார், இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இந்த ப்ராஜெக்டோடைய நேம் என்ன அண்ட் இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்ன?
நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற ப்ராஜெக்டோட நேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டூயல் பிரைட் சிட்டி சார். இது வந்து எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா திருப்போரூர் அப்படின்ற ஊரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட சைட் வந்து ஆன் ரோட் சைட்டாக வந்து அமைஞ்சிருக்கு சார்.
ஓகே, ம், ஓகே கைஸ், பாருங்கள், சார் சொன்ன மாதிரி இது ஒரு ஆன்ரோடு ப்ராஜெக்ட்டுங்க. நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவ்வளோ பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. வாங்க அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே சார், இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்துட்டு நீங்கள் அமைச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த பிளாட்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்கீங்கன்றதை சொல்லுங்கள்.
நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் வந்து மெயினாக வந்து அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷாப்பிங் மால் சார்.
ஓகே,
அதோ போ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் என்டர்டைன்மெண்ட்டுக்கான தேட்டர்ஸ், அப்புறம் ஃப்யூச்சரில் வந்து ஹாஸ்பிட்டல்ஸு, கிளினிக்ஸு, ஒரு சின்ன சின்ன ஷோரூம்ஸு, அதே இது சூப்பர் ஸ்டோரு, அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி சார்.
ம், ஓகே, ம் ம், ஓகே,
ஏன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்ததுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு டவுன்ஷிப் சார்.
ஓ ஓகே,
டவுன்ஷிப்னா மொத்தமாக வந்து சின்ன டவுன்ஷிப் இல்லை சார், ஸ்மால் டவுன்ஷிப்.
ம் ம்
நம்ம நம்ம சொல்கிறது ஸ்மால் டவுன்ஷிப், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து பெரிய டவுன்ஷிப் சார்.
ம்,
எழுபத்தஞ்சு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஆ,
இது போக வந்து பார்த்தீங்கன்னா sixty feet, forty feet, thirty feet, thirty three feet இந்த சைஸில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
ம், ஆ, ஆமாம்,
ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபீட்டில் தான் ரோடு எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
ம்
நம்மளோட பெரிய டவுன்ஷிப்னால நம்ம பெரிய ஃபீட்டில் வந்து ரோடு ரோட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்,
இது போக வந்து பார்த்தீங்கன்னா solar L E D street light sir.
Okay.
இது கொடுத்துருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஸுக்குமே ஒவ்வொரு பிளாட் தனித்தனியாக எல்லாத்துக்குமே வந்து டூ ஆர் த்ரீ ட்ரீஸ் வந்து நம்ம வந்து நட்டுருக்கோம் சார்.
ம் கைஸ் பாருங்கள், இங்கே நீங்கள் அத்தியாவசிய தேவையான தண்ணியிலேருந்து இல்லை மரங்களாக இருக்கட்டும் அண்டு சோலார் லைட்டாக இருக்கட்டும், அது போக என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி ஃபியூச்சரில் வந்துட்டு தியேட்டர் அது எல்லாமே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்டுங்க. நீங்கள் ஒரு நல்ல டெவலப்டு ஏரியாவில் நீங்கள் ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வந்து சூட்டபுளான ஒரு ஏரியாவாக இருக்கும். இவரோட கான்டாக்ட் நம்பர் நான் முதல் சொன்ன மாதிரி ஸ்க்ரீனில் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார், இப்போ பிளாட்குள்ளே வந்து என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்றத சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இப்போ அதையும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா பிளாட்டை சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் டெவலப் ஆகிருக்கு, அத்தியாவசிய தேவைகள், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே சார். இப்போ மக்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவை சார்.
ம் ஆமாம்.
ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து அன்றாட எல்லா மக்களுக்குமே ஒரு தேவைப்படுற ஒன்று சார்.
ம் ம்
இப்போ பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் சார்.
ஆ
ஆறுபடை வீடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது.
ஓகே
இதே இது ஜஸ்ட் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரத வித்யாலயா ஸ்கூல் எல்லாமே இருக்குது சார் நம்ம இதில்.
ஓகே.
காலேஜஸ்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சாய் யூனிவர்சிட்டி, ஏவிஐடி காலேஜ், அது மட்டும் இல்லாமல் சத்யசாய் மெடிக்கல் காலேஜ், இது எல்லாமே வந்து நம்ம நியர்பை இருக்குது சார்.
ம்
ஹாஸ்பிட்டல்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது செட்டிநாடு ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுபோக வந்து சத்யசாய் ஹாஸ்பிட்டல் இருக்குது சார் நம்ம இதில்.
ஓகே கைஸ் பாருங்கள், இங்கே இல்லாத அம்யூனிட்டிஸ்ன்னு கிடையாது. அதாவது அந்த சைட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் அண்ட் இதை சுற்றியாக இருக்கட்டும், இப்போ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்கூல் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது எல்லாத்தையும் விட மக்கள் இருக்காங்களா சுற்றி நம்ம ப்ராஜெக்டை சுற்றி அப்படின்ற பார்க்குறப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இப்போ பார்ப்பீங்க அதை ஒட்டினாப்புல தான் காம்பவுண்டாக இருக்குது. ஒரு மினி டவுனே இருக்குங்க இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு ஆன்ரோடு ப்ராஜெக்ட்டு, அதுவும் எல்லா அம்யூனிட்டிஸோட ப்ளஸ் பக்கத்தில் வந்துட்டு ஒரு மினி டவுனோட இருக்குன்றப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அட்லீஸ்ட் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணியாச்சும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே சார், இதை நான் கேட்கக்கூடாது இருந்தாலும் நான் கேட்குறேன், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன அப்ரூவல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க?
ஓகே சார். நம்மளோட அப்ரூவல் இதில் கேட்குறதுக்கு என்ன சார், கேட்கக்கூடாதுன்னா இல்லை, இது கம்பல்சரி வந்து கேட்டே ஆகணும் சார்.
ம் ம் இல்லை எல்லாம் ப்ராப்பராக இருக்குது அதனால சொன்னேன். ம் ம்
இல்லை சார், அதனால இல்லை, எந்த ஒரு சைட்டு யாருமே வந்து பார்த்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து அப்ரூவல் தான் சார் கேட்கணும்.
கண்டிப்பான விஷயம். ம்
ஏன்னா டாக்குமெண்ட் வைஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் சார். அப்போனா தான் நம்ம ஒரு நம்ம ஒரு சைட்டில் போய் இப்போ வேறு ஒன்றும் இல்லை சார், பக்கத்தில் சைட் பார்க்க போகிறீங்க, அது நியூ சைட்டாக தான் இருக்குது, அவங்க அப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க, போய் பார்க்குறீங்க, டாக்குமெண்ட் கொரிஸ் இருக்குது, அப்போல்லாம் எதுவுமே கிடையாது சார்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சைட்டு பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே அது டிடிசிபி அப்ரூவ்டா, ரேரா அப்ரூவ்டா, என்ன அப்ரூவ்னு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் சார்.
ம் ஓகே
நம்மளோட சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா D T C P and RERA approved sir.
Okay
எல்லாமே வந்து நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த லே அவுட்டே நம்ம ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தோம்
ஓகே பார்த்துக்கோங்க, எல்லாமே இங்கே ப்ராப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு வந்து பக்காவாக வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? இங்கே கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து எப்படி இருக்குது?
சார். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பிஃபோர் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அக்ரிகல்ச்சர் சார், இது எல்லாமே விவசாயம் பண்ண இடம் சரிங்களா.
ம் ஓகே. ஆமாம். ம்
அதனால வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் வந்து நம்ம காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் சார்.
ஆமாம்.
இப்போ ஸ்டார்ட் ஆகும்போது அங்கேயும் மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
போர் வாட்டர் அவங்களும் போட்டு யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
Forty feet sir maximum போச்சுன்னா நான் சொல்கிறேன் forty feet forty forty feet போட்டிங்கன்னா தண்ணி உங்களுக்கு வந்துடும்.
okay. ம் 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 ம்
ஃப்யூச்சரில் வந்து எந்த ஒரு இஷ்யூ வரக்கூடாது அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சார் இந்த ஃபீட் வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சர் வரைக்குமே உங்களுக்கு தண்ணி ப்ராப்ளம்ன்றது எதுவுமே வராது சார்.
ஓகே. பார்த்துக்கோங்க, அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். இங்கே ஃபார்ட்டி ஃபீட்லேருந்து தண்ணி கிடைக்கிது. இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு அப்படின்றப்போ ஒரு லைஃப் டைமாக பார்க்குறப்போ ஒரு two hundred to three hundred போட்டால் கூட பிரச்சனை கிடையாது, போதுமான அளவாக இருக்கும். சரிங்களா சார்? ஓகே சார், இப்போ பர்டிகுலர் இந்த ஏரியாவில் நிறைய சைட்டை பார்க்க முடிஞ்சது வர்றப்பயோ.
ஓகே சார்,
சரிங்களா? இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்கள்கிட்ட வாங்கினோம்னா அப்படி என்ன யூனிக்னஸ் சொல்லுவீங்க நீங்கள்?
கண்டிப்பாக சார். சார் நம்ம யூனிக்னஸை விட சார் மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட சைட் வந்து மெயினாக வந்து on road site sir.
Okay.
On road சைட்லேயும் இருக்கிறதுலே நம்ம இங்கிட்டேருந்து நீங்கள் ஒரு டென் கிலோமீட்டர் இல்லைனா டுவெல் கிலோமீட்டர் கூட எடுத்துக்கோங்க, செவன்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் பெரிய டவுன்ஷிப் அப்படின்னு வந்து எந்த ஒரு காம்படிட்டர்ஸ் யாருமே வந்து இது நாள் வரைக்கும் பண்ணதில்லை சார்.
ம். ஓ, இந்த ஏரியாவில் இதுதான் செவன்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப்.
ஆமாம் சார். இப்போ வேறு ஒன்றும் இல்லை சார், ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வருது அப்படின்னா நம்மளோட லேஅவுட்ஸில் வந்ததுக்கப்புறம் தான் சார் மற்ற மற்ற காம்படிட்டர்ஸ் போகும், மற்ற லேஅவுட்ஸுக்கு போகும்.
ம் ம். ஓ, ரைட் ரைட் ரைட். ம்.
மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே வாங்குற மாதிரி sir minimum square feet six hundred square ஃபீட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே நம்ம இதில் கொடுத்துருக்கோம்.
ஒரு பிளாட் இருக்குது. ஓகே.
நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன பிளாட், அதாவது வந்து அன்றாட வேலை பார்க்குறவங்களும் நம்மகிட்ட வந்து பிளாட் வாங்கலாம், பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அவங்களும் நம்மகிட்ட வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் சார்.
ம். Super super.
அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஊரை தாண்டினதுமே அது அந்த ஊரோட தொடர்ந்தது தான் சார் நம்மளோட லே அவுட்டு.
ஆமாம், ஊரை ஒட்டி கண்டினியூவாக வருது.
ஆமாம், அந்த ஊரோட இப்போ ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ நம்மளோட ஏக்கர் வந்து செவன்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸில் டவுன்ஷிப்பு.
ம்.
இப்போ நம்ம இது எல்லாமே நம்ம வந்து லான்ச் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் Construction வீடு எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதுவும் இதுவும் சேர்ந்ததுக்கப்புறம் பிக் டவுன்ஷிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பான முறையில் வந்து பெரிய டவுன்ஷிப்பாக வந்து இது வந்து தோற்றமளிக்கும் சார் ஃபியூச்சரில்.
ஆ, பெரிய ஒரு சிட்டியாகவே ஆயிரும். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா சார் நம்ம இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம கொடுத்து த்ரீ தௌசண்ட் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் sir square feet rate.
ம். Square feet.
இப்போ பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட காம்படிட்டர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
Okay. ம்.
ஏன்னா அவங்க கொடுக்குற ரேட் வந்து three thousand two hundred, three thousand three hundred, five hundred வரைக்கும் பக்கத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
நம்ம இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து இவ்வளோ தான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். த்ரீ தௌசண்ட் தான் பண்ணுறோம் நம்ம சைட்டுக்கு.
ஓகே. கைஸ் பாருங்கள், ப்ரைஸ் வைஸாக பார்க்குறப்பயுமே பக்கத்தில் இருக்கிறவங்கள விட இவங்க கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலேயே இந்த ப்ராஜெக்ட் தான் பக்கா ப்ராப்பராக இருக்குது. சரிங்களா? பக்கத்தில் அதுவும் ஒரு ஊரை ஒட்டி ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டு, அதுவும் ப்ரைஸும் மற்றவங்களோட கம்மியாக கிடச்சா விடவா வேணும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுன்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சி போயிருங்க.
ஒரு பிளாட் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மினிமம் பட்ஜெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் சார்.
பதினாறு லட்ச ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
ஆமாம் சார், நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பிளாட்டு சொல்லிட்டீங்க, நீங்கள் பிளாட் மட்டும் தான் செல் பண்ணுறீங்களா இல்லை வீடும் கட்டி தரீங்களா?
இல்லை சார், நம்ம வந்து Construction உம் பண்ணி கொடுக்குறோம் சார். அதாவது வந்து கிளைண்ட்டு அவங்களோட கஸ்டமர் எப்படி அவங்க கேட்குறாங்களோ அவங்க நீடுக்கு தக்கன நம்ம வந்து Construction பண்ணி கொடுப்போம் சார்.
ஓகே. ஓ, இங்கே உங்களுக்கு பிளாட்டும் செல் பண்ணுறாங்க, வீடும் கட்டி தராங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இப்போ எல்லா பேராலையுமே ஃபுல் பேமெண்ட் கொடுக்க முடியாது, நிறைய பேர் லோன் எதிர்பார்ப்பாங்க, பண்ணி தரீங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். நம்ம வந்து self employee, Salary employee, அது போக வந்து என்ஆர்ஐ கிளைண்ட்டு, அப்படி இல்லை நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், அக்கௌண்ட்டில் வந்து எனக்கு வந்து சேலரி ஏறாது, ஹேண்ட் கேஷ் தான் கொடுக்குறாங்க அப்படின்றவங்களுக்கும் நமக்கு லோன் வந்து பண்ணி கொடுக்கலாம் சார்.
okay. ம். ஓகே ஓகே, சூப்பருங்க. நீங்கள் ஹேண்ட் கேஷ் சேலரி வாங்கினா கூட பரவாயில்ல, உங்களை எல்லா பேருக்குமே லோன் பண்ணி தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே சார், இப்போ லோன் ப்ராசஸ்க்கு வந்து நாங்கள் எதுவும் அலையிற மாதிரி இருக்குமா?
அப்படிலாம் இல்லை சார்.
ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் பிளாட் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சது, லோன் ப்ராசஸ்லேருந்து கடைசி registration process sir.
ம் Okay
Registration complete ஆகி முடிக்கிற வரைக்குமே twenty four bar seven sir. நம்ம ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு, எல்லா சர்வீஸும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, உங்கள் சப்போர்ட் இருக்கும். Okay sir, super. Okay sir, இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு லேண்டு வாங்கணும்னா Down payment எவ்வளோ கொடுக்குற மாதிரி இருக்கும்?
Okay sir. Down payment sir first வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேண்ட் கேஷில் வந்து த்ரீ லேக்ஸ் இருந்தாலே போதும் சார்.
சரி.
நம்ம வந்து லோன் ப்ராசஸ் மூவ் பண்ணிக்கலாம், நம்ம ப்ரா ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கிக்கலாம் சார்.
ஓகே சார், இதுவே நான் ஒரு வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுக்கணும்?
இப்போ லேண்டுக்கு மட்டும்தான் சார் த்ரீ லேக்ஸு, அது போக வந்து plus five five lakhs sir.
Okay okay
வீடுக்கு வாங்குறதுக்காக இதுலேருந்து ஒரு ப்ளஸ் ஒரு ஃபைவ் லேக்ஸ் சேர்த்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் eight lakhs sir.
okay okay guys பாருங்கள், நீங்கள் இங்கே ஒரு பிளாட் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு த்ரீ லேக்ஸ் இருந்தாலே போதும். அண்ட் நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எயிட் லேக்ஸ் கட்டினாலே போதும், உங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, கட்டி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஓகே சார், ஃபைனலாக வந்துட்டு இந்த ஒரு விஷயம் கேட்டுக்கலாம்.
Okay
okay sir, இப்போ ஃபாரினில் இருப்பாங்க, ஃபாரினில் இருந்த மாதிரியே நம்ம இந்த இடத்துல வந்து இடத்த வாங்கி போட்டுட்டு நம்ம ஃபியூச்சரில் வந்து சேல் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் மைண்டில் இருப்பாங்க.
okay sir. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
இதே மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறலாமாங்க?
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் வந்து நீங்களே இப்போ வந்து என்கிட்ட வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க சார்.
சரி.
இப்போ நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இதில் வந்து சிங்கப்பூரில் இருக்கீங்க, உங்களோட இடம் வந்து எங்ககிட்ட வாங்கியிருக்கீங்க, உங்களோட இடம் இருக்குது, டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம். ம் ம் சரி. ஓகே. சரி.
ஜஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட கால் பண்ணுறீங்க, இந்த மாதிரி என்னோட இடத்த விற்று கொடுக்கணும், நீங்கள் விற்று கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்.
ஆ, இப்போ ஃபியூச்சரில் நீங்களே செல் பண்ணுறீங்க அப்போ?
நாங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எங்கள் office side வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த property விற்று கொடுக்குறது எங்களோட பொறுப்பு sir.
Okay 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 sir, price rate வந்துட்டு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கேவா?
அன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்கோ அதுலேருந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஃபைவ் ஆர் டென் ருபீஸ் அந்த அளவுக்கு கூட நம்மளுக்கு குறைக்க மாட்டோம் சார். அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்டுக்கு நம்ம உங்களுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் சார்.
ஓகே ஓகே கைஸ், பாருங்கள், இருக்க இருக்க டெவலப் ஆகிட்டே இருக்கு. நான் மொதல் சொன்ன மாதிரி தான் பக்கத்தில் இப்போ ஒரு ஸ்கூல் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி நிறைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது. அதோட நம்ம பிளாட்டுக்குள்ளேயுமே நிறைய வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ப்ரைஸ் வந்து அப்படி சர்ன்னு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுடைய புக்கிங் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.